என்னை வர வருகின்றேன், வருகின்றேன். ராமசாமி காத்தம்மா, அருளை எனக்கு காத்தம்மா.
அம்மா தாயே கருமாரி அம்மா,
தேவர்களே,
இந்த தேவர் என்ன சொல்ற, இந்த தேவர்களுக்காக நீ முத்தளித்தாய்.
உண்மைதான்.
இந்த முத்தை எடுக்க வேண்டும் என்று கேட்டதற்கு எனக்கு மாவிளக்கு வேண்டும், எனக்கு கூழ் படைக்க வேண்டும், கும்பம் இட வேண்டும் சொன்ன அம்மா. துள்ளுமாவும் மாவிளக்கும் கூழும் வேப்பம் பத்திரியோடு உங்களுக்கு வேண்டுதலா கொண்டு வந்து வச்சிருக்கம்மா.
ஆமா, அப்படியா?
இப்பயாவது மனமிறங்கி எங்களுக்கு இந்த நோயெல்லாம் நோய் நொடிகள் எல்லாம் இந்த போட்டு இருக்கிற அம்மைய எனக்கு இறக்கிடு தாயே.
இறங்கி அப்படியா?
ஆமா
உங்கள் எண்ணம் போல் நான் கேட்டவுடனே செய்திருக்கிறாய்.
ஆ சரியம்மா.
அதனாலே உங்களுக்கு தேவர்களுக்கு போட்ட முத்தை நான் எடுக்கிறேன்.
ஆ ஆ என்ன செய்ய போற?
எடுத்து.